ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பாளையம் அருகில் தோட்டம் விற்பனைக்கு வந்துள்ளது. நாலு ஏக்கர், ஒரு ஏக்கர் விலை இருபத்தி ஐந்து லட்சம் சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாம். வீடு தங்கிறதுக்கு வீடு வசதி இருக்குது. தென்னை மரம் முப்பது தென்னை மரம் இருக்குதுங்க. அருமையான இடம். ஒரு ஃபார்ம் ஹவுஸ், அருமையான ஒரு ஃபார்ம் ஹவுஸ். பராமரிக்கிறதுக்கு சரியானபடி பராமரிப்பு இல்லை. அதனால் கிணத்துல அருமையான தண்ணிங்க, மேலால் இருக்குது தண்ணி. கிணறு கூட்டு கிணறுங்க. ரெண்டு பங்கு, ரெண்டு பங்குல ஒரு பங்கு நம்மளுக்குங்க. கிணறு போரு சர்வீஸோட ஒரு அருமையான தோட்டம், நாலு ஏக்கருங்க. பாளையத்துக்கு பக்கத்தில். ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க, குறைச்சி பண்ணலாம்.